வணக்கம். பிரதமர் மோடி வட மாநிலங்களில் பிரச்சாரம் பண்ணும்போது தென் மாநிலங்களை பற்றி ரொம்ப அவதூறான பொய்யான குற்றச்சாட்டுகளை வைக்கிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். வந்தோடனே முதல் கையெழுத்தும் அந்த திட்டத்தில் தான் போட்டார், பெண்களுக்கு இலவச பேருந்து. அந்த இலவச பேருந்தை பற்றி தான் அவதூறான ஒரு செய்திகளை பரப்புகிறார். தேர்தலில் வெற்றி பெறுறதுக்காக சில கட்சிகள் வந்து இலவச பேருந்து பயணத்தை வழங்குறாங்க. இந்த இலவச பேருந்து பயணம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தினால மெட்ரோ ரயில் நிலையங்களில் காற்று வாங்குது, மெட்ரோ ரயில் நிலையம் கும்பலே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் அவர் பிரச்சாரம் பண்ணும்போது இந்திய கூட்டணியினர் வந்து இங்கே வந்து வாக்கு கேட்குறாங்க, தென்னிந்தியாவில் அவங்க உத்தரப்பிரதேச மக்களை வந்து அவமானப்படுத்துகிறாங்க, கேவலப்படுத்துகிறாங்க, கீழ்த்தரமாக பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னார். என்னடா இது, இப்படியெல்லாம் வந்து யார் சொல்லியிருக்கிறா? தென் மாநிலங்களில் அந்த மாதிரிலாம் ஒரு பிரச்சனையே இல்லையே. தென் மாநிலங்களில் யார் கூட்டணியாக இருக்கா பார்த்தீங்கன்னா, இந்திய கூட்டணியில் திமுக இருக்குது தமிழ்நாட்டில், கேரளாவில் இடதுசாரிகள் இருக்காங்க, கர்நாடகாவில் காங்கிரஸ் இருக்குது, தெலுங்கானாவிலையும் சரி. உத்தரப்பிரதேச மாநிலங்கள் ம மக்களை வந்து ரொம்ப தவறாக சித்தரிக்கிறாங்க, ஒரு கேவலமான வார்த்தைகளை வந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி இவர் பிரதமர் மோடி வந்து பேசியிருக்கார். அப்படிப்பட்ட மக்களுக்கு, அப்படிப்பட்ட ஒரு கூட்டணிக்கு நீங்கள் ஓட்டு போடுவீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அவர் எழுப்பியிருக்கிறார். இதுதான் வந்து ஏன் பிரதமர் வந்து இப்படி பொய்யான குற்றச்சாட்டுகளை எல்லாத்து மேலேயும் வைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து இந்த பஸ் பயணம், இலவச பஸ் பயணம் வந்து நஷ்டத்தில் ஓடுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படிலாம் நஷ்டத்தில் ஓட்டுற மாதிரியே தெரியல. எங்கெல்லாம் பேருந்து சேவை இருக்கோ அங்கெல்லாம் மெட்ரோ சேவை இருக்குது, ரெண்டுமே வந்து சரிசமமாக இருக்குது. பேருந்து பேருந்து சேவையை தவிர்த்துட்டு மெட்ரோ சேவையை மட்டும் வச்சுக்கவே முடியாது. பேருந்து சேவை எவ்வளோ முக்கியமோ அதே போல் மெட்ரோ சேவையும் வந்து மிக மிக முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மூணு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சம் பயணங்கள் வந்து மெட்ரோ ரயில் பயணங்களில் நடந்திருக்கு. அதை தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இது அப்படியே டபுள் மடங்காக இருக்குது, ட்ரிபிள் மடங்காக இருக்குது, ஒம்பது கோடியே பதினோரு லட்சமாக உயர்ந்திருக்கே தவிர மெட்ரோ ரயில் பயணம் வந்து பேருந்தில் வந்து இலவச சேவை பெண்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதுக்காக கண்டிப்பாக வந்து குறையவே இல்லை அப்படிங்கிறதையும் தமிழக அரசு உறுதிப்படுத்தியிருக்கு. இதை தாண்டி அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரே நிறுவனத்தில் வேலை பார்க்குற ஆண் பெண் ரெண்டு பேருமே ஒரு பேருந்தில் ஏறினாங்க அப்படின்னா அந்த பெண்ணுக்கு மட்டும் இலவச டிக்கெட்டு, ஆனால் வந்து ஆணுக்கு வந்து காசு கொடுத்து டிக்கெட் பயணிக்கணும் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இது தப்பு இல்லையா அப்படிங்கிற கேள்வி கேட்குறாங்க. அதை தாண்டி பார்த்திங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் அறுபது வயசுக்கு மேலே இருக்க பெண்களுக்கு வந்து இலவச பயணம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே போல் வந்து எல்லா மாநிலத்திலும் அறிவிக்கலாம்ல. அதை தாண்டி இவங்க ஓட்டுக்காக எதை வேணாலும் செய்கிறாங்க. ஓட்டுக்காக பெண்களோட ஓட்டு ரொம்ப அதிகமாக தேவைப்படுது அப்படிங்கிறதுக்காக பெண்களுக்காக நிறைய இலவசங்களை அறிவிக்கிறாங்க. இந்த இலவசங்கள்னால தமிழக அரசும் சரி, மற்ற இலவசங்களை அறிவிக்கிற மாநிலங்களும் சரி, நிறைய அளவில் வந்து பாதிக்கப்படுது, பொருளாதார ரீதியாக பாதிக்கப்படுறாங்க. அப்புறமா வந்து எங்களுக்கு கொடுக்குற நிதி பத்தலை அப்படின்னு சொல்லி மத்திய அரசை குற்றம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடியை வந்து இவ்வளோ தூரம் விமர்சனம் பண்ணியிருக்கிறார். ஆனால் இது எப்படி வந்து வட மாநிலத்தவர்களை வந்து ரொம்ப கேவலமாக பேசுனாங்க பேசுகிறாங்க அப்படின்னு பிரதமர் மோடி இப்படி பொய் பொய்யா சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்தாலும் அவருக்கு நாராயணன் திருப்பதி, பாஜக மாநில பொதுச் செயலாளர் நாராயணன் திருப்பதிகிட்ட வந்து இது சம்மந்தமாக கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, முதலமைச்சர் பேசியிருக்கிறாரு, தயாநிதி மாறன் பேசியிருக்கிறாரு, பொன்முடி பேசியிருக்கிறாரு, செந்தில்குமார் எம்பி பேசியிருக்கிறாரு, எல்லாமே என்ன பேசியிருக்காங்க, வடக்கர்கள், பானிபூரி விற்பவர்கள், கழிப்பறையை சுத்தம் செய்யறதுக்காக உத்தரப்பிரதேசத்துலேருந்து வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க தேர்தல் பிரச்சார சமயத்தில் பேசலையா? அதே போல் சனாதன தர்மத்தை பற்றி அவங்க கட்சிக்காரங்க பேசலையா? இவ்வளோ கேவலப்படுத்துவாங்க, அதை வந்து சொல்லக்கூடாதா? அது வந்து அந்த மாநிலத்தில் போய் சொல்லக்கூடிய கடமை பிரதமருக்கு இருக்குது, அதை சொல்லியிருக்கிறாரு, அதை ஏன் புரிஞ்சிக்க மாட்டேறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. சரி, மெட்ரோ இதில் வந்து இணையதளத்தில் வந்து அதிக அளவில் மக்கள் போகிறாங்க அப்படிங்கிறது ஏன் பொய்யா சொல்கிறீங்க, இல்லை அப்படின்னு ஏன் சொல்கிறீங்க? நீங்கள் போய் மெட்ரோ இணையதளத்தில் போய் பாருங்கள், எவ்வளோ பேர் இந்த ஓசி பேருந்து கொடுத்த பிறகு நிறைய பேர் வந்து குறைஞ்சிட்டாங்க, மெட்ரோவில் பயணம் பண்ணுறது குறைஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிகிட்டு இருக்கார். இதே போல் பார்த்திங்கன்னா ஹைதராபாத்லேயும் அவங்க வந்து இலவசமாக பெட்ரோல் இதில் வந்து பேருந்தில் சொல்கிற திட்டத்தை வந்து அறிவிக்கலாம் அப்படின்னு சொல்லி இருந்தாங்க. ஆனால் இதனால் மெட்ரோ ட்ரெயின் வந்து பாதிக்கப்படும் அப்படின்னோடனே இப்போ அந்த இலவசத்துலேருந்து மாறிட்டாங்க, இலவசம்லாம் கொடுக்கல அவங்க. அதனால் பார்த்திங்கன்னா இலவசங்கிறது ஒரு தவறான ஒரு முன்னுதாரணமாக இருக்குது, அது குறிப்பாக தமிழ்நாட்டில் அதிக அளவில் இருக்குது அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி வந்து அவருடைய பிரச்சாரத்தில் மிகப்பெரிய அளவில் சொல்லிகிட்ருக்காரு. அதுதான் வந்து எல்லாருமே ஏன் பிரதமர் வந்து இப்படி வந்து பொய் பொய்யா சொல்கிறாரு அப்படிங்கிறது தான் எல்லாருக்குமே இருக்குது. இலவச பேருந்து அப்படிங்கிறத தாண்டி அதனால் மெட்ரோ பாதிப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறது வந்து ஏற்றுக்கவே முடியாது. மெட்ரோ ட்ரெயின் கண்டிப்பாக அது போகிறது அது போயிட்டே இருக்கும், அதில் ஏறுறவங்க ஏறிக்கிட்டே இருப்பாங்க, பேருந்தில் போகிறவங்களும் பேர் போயிட்டே இருப்பாங்க. பேருந்து இலவச பேருந்தில் ஏறுறதுனால மெட்ரோ ட்ரெயினில் போகிறது பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்கிறது மிகப்பெரிய ஒரு தவறு, குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு மெட்ரோ ரயிலுக்கு இரண்டாம் கட்ட வந்து நிதியே கொடுக்கல, முத அதை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிடிஆர் அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் வந்து சொல்லியிருக்கிறார். ஏன் பிரதமர் மோடி இவ்வளோ தூரம் பொய் பொய்யா பேசுகிறாரு அப்படிங்கிறதான் இப்போ ஒரு சர்ச்சை ஆகிட்டுருக்கு. ஐந்தாம் கட்ட தேர்தலுக்காக எதை வேணாலும் பேசுவாங்களா அப்படிங்கிற மாதிரி பிரதமர் மேலே ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் உங்கள் கமெண்டையும் தெரியுங்க. நன்றி, வணக்கம்.